ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்கோ, ஆடி விடுங்க ஒருக்கா. இவர் வந்து குரங்குவால் பயத்தங்க. இது வந்து அம்மா அனுப்பினவா யாழ்ப்பாணத்துல இருந்து. பார்ப்போம் என்ன மாதிரி வளர்றாருண்டு. மற்றது இங்கால வண்டி இருக்கிற இவ எங்களோட குட்டி மச்சானாக்கள் அனுப்பினவே. விண்ட விட்ட வண்டி நின்றது. இப்போ அதில் விதையை எடுத்து இப்போ அம்மா வாசலை விட போகிறாண்டோன்னு வடிவெல்லாம் ரெடி பண்ணி அனுப்பினவே. பயந்துட்டு இருந்தேன்னா டப்புன்னு வளர்ந்துட்டது உடனே. இங்கால தக்காளி போட்டிருக்கு. தக்காளி இனி அது ஓரளவு கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் இனி தனியாக பிரித்து வைக்கணும். ஏதோ ஏழுமானதை ட்ரை பண்ணி பார்ப்போம் மாடி தோட்டம் வந்து. இது ஃப்ரெண்ட்ஸ், இந்த சக் வந்து எங்கள் யாழ்ப்பாணத்தில் விற்கிது கண்டுகளுக்குண்டு. அப்போ நான் இது வாங்கினேன். இதுக்கால தண்ணி போடுறதுக்கு எல்லாம் ஈஸி. இது நல்ல இப்போ இடம் இல்லாத ஆட்கள் இப்படி வச்சு போட்டு பிறகு அது வளர்ந்து முடிஞ்சு சீசன் முடிய விட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பொறுமையாக அங்கேயே ஒதுக்கி வைக்கலாம், இடம் பிடிக்காது. நல்ல ஐடியா. வளரிக்க இந்த மாரி வார ரெண்டு பார்ப்போம், வளர்ந்து காய்க்கிறாரா என்ன விளையாட்டு காட்டுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன்.